நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாளிதழில், அதாவது தினகரன் நாளிதழில் வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி, மின் வாரியத்தில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து மின்வாரியத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். சரிங்களா? ஐம்பதாயிரம் காலி பணியிடமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் வந்து கூறி அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். மிக மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில், அதாவது கடந்த ஆட்சியில் மின் வாரியத்துக்குன்னு ஆட்களை தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டு இந்த ஆட்சியில் அது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமாகவே மின் வாரியத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் ஏற்கனவே விண்ணப்பித்தவர்களுக்கு அவர்களுடைய பணம் வந்து திருப்பி தரப்படும் அப்படின்னு வந்து கூறியிருந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அது வந்து திருப்பி தரப்படலை. சரிங்களா? இதற்கு என்ன தீர்வு சொல்ல போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஐம்பதாயிரம் காலி பணியிடம் மின் வாரியத்தில் இருக்குது. அதுக்குண்டான அறிவிப்பு விரைவில் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே நண்பர்களே, தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. ஐம்பதாயிரம் காலி பணியிடம் என்பது மிகப்பெரிய விஷயம். ஒரே முறை வரலனா கூட ஐந்தாயிரம் அல்லது பத்தாயிரம் என காலி பணியிடங்கள் அறிவிப்பு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. இது போன்ற தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க.